அன்பால சேர்ந்த கூட்டம்.
ஒரு 2 நிமிஷம் காசு இன்னும் கொஞ்சம் சேர்த்து அமைச்சிரு.
சார் உங்க இது செக் பண்ணிக்கோங்க, பணம் வந்துருச்சான்னு.
இல்ல மேடம், அன்பால வந்த கூட்டம் மேடம்.
பணம் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. என்ன
இல்ல மேடம்.
அன்பு சைடு வந்தனால தான் அன்பு.
என்றும் உள தென்தமிழ் என்று கம்பனும் உன்னை கூறிவிட்டான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி என்று பாரதியும் உன்னை கூறிவிட்டான். தமிழுக்கு அமிழ்து என்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாரதிதாசனும் உன்னை கூறிவிட்டான். உன்னை எப்படி அழைப்பேனோ, என்னவென்று அழைப்பேனோ, உண்மையை சொல்லட்டுமா உள்ளதை சொல்லட்டுமா? அன்னை தமிழே, ஆவில் கலந்தவளே, என்னுள் வளர்ப்பவளே, என்னை வளர்த்தவளே, தமிழுக்கு முதல் வணக்கம். இங்கு அமர்ந்தவர்களுக்கும் தமிழர்களுக்கு அடுத்த வணக்கம். முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து 5 அருவிகளை சூழ்ந்த இம்மாவட்டத்திலே பிறந்தவர் கண்ணதாசனின் கானத்தைப் போல, கர்ணனின் தானத்தைப் போல, அர்ஜுனின் பானத்தைப் போல, அந்த வானத்தைப் போல விளங்கிக் கொண்டிருப்பவர் பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா கீரை பிரபாகரன் அவர்களே. சொக்க வைக்கும் சொல்லழகும் சொற்போரில் மற்றவரை சிக்க வைக்கும் பேராற்றல் கொண்டே நாக்கிற்கு சலங்கை கட்டி நாட்டியமாடும் தமிழை போல விளங்கிக் கொண்டே சிலுக்கு சேலையோடு சிங்காரமாக அமர்ந்திருக்கும் பட்டிமன்ற நடுவர் திருமதி சித்ரா அம்மையார் அவர்களே.
தமிழச்சி. ஏய்,
அது என்ன சிலுக்கு சேலை, பட்டு புடவை?
உங்க பட்டு புடவை.
பட்டுப்படுவர் என் கடன் பணி செய்வதே என்ற நம்பிக்கைக்கு ஏதுவாக விளங்கக்கூடிய என் அணியினுடைய உறுப்பினர்களே, அறிவை வைத்துக் கொண்டு அரசு துறையில் பணியாற்றக்கூடிய எனது எதிரணியினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது கனிவான வளமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, உங்களுக்கு தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா? நான் கேட்கிற அறிவு இல்லையா?
அதனாலதான் நடுவராக கொண்டு வந்து இங்க உட்காந்து வச்சிருக்கியா?
இல்ல, ஏன்னா இந்த ஒரு எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஆனாலும் ரொம்ப இந்த அறிவுக்காரங்க நிறைய வந்து நடுவரையா வந்து ஓட்டிட்டு இருக்கிறீங்களே, தீர்ப்பு வரும்போது பாருங்க.
எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு அருமையான தலைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அறிவு உள்ளதால் தான் இந்த அருமையான தலைப்பை தேர்ந்தெடுத்துள்ளார். அப்படி சொல்ல வந்த நடுவர் அவர்களே, செல்வி ஜெயஸ்ரீ பேசினாங்க. ஜெயஸ்ரீயை நீங்க பேசுனீங்க, காலபைரவர் அருளால நீங்க வளரணும்னு சொல்லி. அதாவது நீங்க காலபைரவர் அருளால சொன்னீங்க, அந்த பொண்ணு அறிவால தான் அந்த பெயர் வாங்கிச்சு. அது உங்களுக்கு தெரியுமா? நான் பார்த்தேன், மகேஸ்வரி அம்மா பேச வந்தாங்க. மகேஸ்வரி அம்மா பேச வரதுக்கு முன்னாடியே இந்த மைக்கு ப்ராப்ளமா இருந்துச்சு. அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதை அந்த தம்பி வந்து சரி பண்ணா. அப்படி அந்த தம்பி அன்பால சரி பண்ணாருன்னு நினைச்சிங்களா? அதெல்லாம் இல்லை, சும்மா நீங்களே நினச்சிக்காதீங்க. அந்த மைக் ப்ராப்ளமா இருந்துச்சுன்னா அவங்க ஓனர் போனை போட்டு கத்துவார். அப்படி கத்துறதுக்கு முன்னாடியே நம்ம சரி பண்ணணுன்ற அவரோட அறிவால தான் அதை சரி பண்ணாரு. அது மட்டும் இல்லைங்க, நானும் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் தங்கை ஜெயஸ்ரீ பேசும் பொழுது அந்த தம்பி கீழே குனிஞ்சு போனை பார்த்தார்.
அதுக்கப்புறம் எங்களுடைய சகோதரி சரஸ்வதி அம்மா பேசும்போது போய் மூஞ்சி கழுவிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் உமா மகேஸ்வரி அம்மா பேசும்போது அந்த தம்பி போனை பார்த்தே தூங்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரஞ்சித் சார் பேசும்போது முழிச்சுக்கிட்டாரு. தேவேந்திரன் ஐயா பேசும்போது நான் பார்த்துட்டே இருந்தேன். அந்த தம்பி போனையும் ஆஃப் பண்ணிட்டு அவர் பாட்டு தூங்கிட்டார். இப்போ முழிச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன், சிரிக்கிறார் பாருங்க. இதுலயே தெரியலையா அவங்க அன்பினுடைய பேச்சு. அப்புறம் நான் ஒன்று கேட்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. 3 பேச்சாளர்கள் வந்திருக்கீங்க, முத்து முத்தா பேசுனீங்க. உங்களுக்கு அறிவில்லாமல் அங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. அந்த அறிவோடு தான் அந்த பேச்சை தேவேந்திரன் சார் வரும்போது மனப்பாடம் பண்ணிட்டு வந்தார். அறிவு இருந்ததால தானே அதை மனப்பாடம் பண்ணீங்க. எவ்வளோமா பேமெண்ட் கொடுத்தாங்க? அப்புறம் ஜெயஸ்ரீ அவர்கள் சொன்னாங்க, உண்மையிலேயே நான் முதல் முதல்ல பட்டிமன்றம் அவ்வளோ ஒரு அருமையாக பேசினாங்க, நானே வியந்துட்டேன். ராமாயணத்தை பற்றி பேசினாங்க. ஏம்மா நான் கேட்குறேன், அந்த ராமாயணத்தை எழுதினவர் யார்? வால்மீகி அல்லவா? வால்மீகி அறிவில்லாமையே அந்த ராமாயணத்தை எழுதினாரு. அறிவு இருந்ததால் தானே அந்த ராமாயணத்தை பல தொகுப்புகளாகவும் பல கதைகளாகவும் தொகுத்து எழுதினாரு. உண்மையாலேயே அதை மறுக்க முடியுமா நடுவர் அவர்களே? அப்புறம் தேவேந்திரன் சார் பேசினாரு, அன்புதான் அன்புதான் அன்புதான். உங்க அன்புக்காகவே கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்கள் ஒரு கவிதை எழுதியுள்ளார். என்னன்னா, கடவுள் உண்டு என்பவனை விட கடவுள் இல்லை என்பவனே மேலானவன். அதாவது என்னன்னா, ஒரு இறுதி நாள் தீர்ப்பு போயிட்டு இருக்கு. ஒரு நாத்திகனும் ஒரு ஆத்திகனும் அங்க இருக்காங்க. முதலாவதாக நாத்திகன் அங்க போறான். இறைவன் அவனை பார்த்து நாத்திகனை சொர்க்கத்துக்கு அனுப்புங்கன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது ஆத்திகன் நினைக்கிறான், நாத்திகனுக்கே சொர்க்கமா, அப்ப நமக்கு மிகப்பெரிய பொசிஷன்ல கிடக்கும் அப்படின்னு சொல்லி ஆத்திகன் நினைக்கிறான். அடுத்து ஆத்திகன் போறான். இறைவன் அவனை பார்த்து இவனை நரகத்துக்கு அனுப்புங்கன்னு சொல்றாரு. உடனே இறைவன் கேட்கிறான், இறைவா கடவுளே இல்லைன்னு சொல்லி அவன் வந்திருக்கான், அவனை சொர்க்கத்துக்கு அனுப்புறீங்க, தினந்தோறும் நான் உன்னை வழிபடுறேன், என்ன நரகத்துக்கு அனுப்புறீங்க, இது என்ன நியாயம்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு இறைவன் சொல்றாரு, அடே கடவுள் இல்லைன்னு சொல்லி அவன் அவன் வேலையை பார்க்க போயிட்டான், அவன் யோக்கியன். நீ கடவுள் உண்டுன்னு சொல்லி என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிட்டியடா, எப்படிடா உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புறது, என் பேரால நீங்க பண்ண அக்கிரமம் கொஞ்சம் நஞ்சமான்னு சொல்லி இறைவன் சொல்லுதா அப்துல் ரஹ்மான் ஐயா அவ்வளவு அழகாக கவிதை எழுதியுள்ளார். அடுத்து யாரு, செல்வியும் சொன்னாங்க, உமா மகேஸ்வரன் அம்மாவும் சொன்னாங்க. கண்ணப்பர் தன்னுடைய கண்ணையே இறைவனுக்கு கொடுத்தார். அது தங்கையே சொல்லிட்டாங்க, தன்னுடைய காலினுடைய கட்டை விரலால் அழுத்தி பிடித்து கண்ணு தெரியாது என்பதற்காக அந்த கண்ணை சரியான இடத்தில் பொருத்த வேண்டும் என்பதற்காக கண்ணப்பரை தன்னுடைய காலை இறைவனுடைய அந்த சரியான இடத்தில் வைத்தாருன்னு. அறிவு இருந்ததால தானே அந்த காலத்துக்குமே கரெக்டான இடத்துல வச்சாரு. அறிவு இல்லைன்னா அவர் இட்டுன்னு போய் வச்சிருப்பாரா? அப்புறம் என்ன சொன்னாங்க, ஏமா கண்ணு கொடுத்தாரு, அன்புனால கண்ணு கொடுத்தாரு. நான் கேட்கிறேன் உமாமகேஸ்வரி அம்மா, உங்க கணவனுக்காக நீங்க கண்ணு கொடுப்பீங்களா, இல்ல இறைவனுக்காக கண்ணு கொடுப்பீங்களா? இந்த காலத்துல கண்ணு கொடுத்தானா இழிச்சவாயின்னு சொல்லிடுவாங்க, அன்பால கொடுத்தா, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஆமா உமாமகேஸ்வரன் அவர்கள் சொன்னாங்க, லவ் is God. அதாவது மனைவிமார்கள் எல்லாம் கணவன்மார்கள் மீது கொண்ட அன்பு தான் லவ் is காட்னு சொன்னாங்க. 2 நாளைக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் பார்த்தீங்களா நண்பர் அவர்களே, திண்டுக்கல்ல கணவனை போட்டு தள்ள மனைவி.
ஆமா, நியூஸ் பேப்பர் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் ஆமா,
தம்பி தம்பி உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கொஞ்சம் யோசிச்சு பேசு. இதெல்லாம் உங்க வருங்கால மனைவி காதுல கேட்டுற போறாங்க.
லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க மேடம். லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க கை கட்டுறதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் வந்து சொல்லாம போட்டீங்களே நீங்க. சரி, அதெல்லாம் அப்புறம் பட்டிமன்றம் முடிஞ்சு பேசிக்கலாம்.
லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க.
நடுவர் அவர்களே, நீங்க சொன்னீங்க, அவர்கள் சிரிச்சு கைத்தட்டி விசில் அடிச்சாங்க.
ஓகே மேடம்.
அது என் மேல வச்ச அன்பு இல்லை. வரும்போது ஓட்டுல அவங்களுக்கு தந்தூரி வாங்கி கொடுத்தேன். ஆமா.
பொய் சொல்றாரு மேடம். காலபைரவர் கோயில் வரும்போது தந்தூரி சாப்பிட முடியுமா மேடம்? பொய் சொல்றாரு மேடம்.
போய் ஆமா.
அன்பால தான் வந்தோம் மேடம்.
முடிச்சுட்டு போய் சாப்பிட்டுக்கலாம்.
அன்பால தான் மேடம் வந்தோம்.
அப்புறம் பொதுவா எல்லாருமே பழனிமலை முருகன் கோவில் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
ஆமா, சரி, கொட்ட மாட்டோம்.
பழனிமலை முருகன் கோவில் இருக்கக்கூடிய முருகனுக்கு சிறப்பம்சம் என்ன தெரியுமா? பழனிமலை கோவில் இருக்கக்கூடிய முருகன் நவபாஷணத்தால் செய்யப்பட்ட முருகன். நவபாஷணம் என்றால் என்ன? 9 வகையான விஷங்கள், 9 வகையான விஷங்களை சரியான முறையில் பயன்படுத்தி அந்த சிலையை உருவாக்கினார். பழனி கோவிலில் இருக்கக்கூடிய அதிசயம் என்னவென்றால், தினந்தோறும் இரவு நேரங்களில் பூஜை முடிந்த பின்பு அந்த நவபாஷணத்தால் செய்யப்பட்ட முருகன் சிலைக்கு சந்தனம் வழங்குவது ஒரு வழக்கமாக செய்து கொண்டு வந்திருந்தனர். அந்த சந்தனத்தை காலையில் எடுக்கும் பொழுது பச்சை நிறமாக காண்பிக்கப்படுகிறது. அது ஏன் பச்சை நிறமாக காண்பிக்கப்படுகிறது என்றால், நவபாஷண சிலையினுடைய வியர்வை துளிகள் தான் அந்த சந்தனம் பச்சை நிறமாக காண்பிக்கப்படுகிறது. அப்பேரும் சிறப்புமிக்க நவபாஷண சிலையை உருவாக்கியவர் யார் தெரியுமா? போகர் என்கிற ஒரு மாமுனிவர். போகர் என்கிறவர் அறிவு இல்லை என்றால் அப்பேரும் சக்தி வாய்ந்த ஒரு சிலையை உருவாக்கியிருக்க முடியுமா? அறிவு இருந்ததால் தான் ஒரு கடவுளையே உருவாக்கினார். அந்த நவபாஷண சிலை என்பதால் தான் அந்த கடவுளுக்கு அப்பேரும் சக்தி. இதை யாராவது மறுக்க முடியுமா?
கடவுள் மேல வச்சு அன்பால உருவாக்கியிருக்காரு.
அப்புறம் உமாமகேஸ்வரி அம்மா சொன்னாங்க, ஏதோ ஒரு அம்மா பாலை கொண்டு வந்துச்சு, அந்த பால் படகோட்டி லேட் பண்ணிட்டான், அது இறைவன் வெயிட் பண்ணிட்டாரு. ஏமா நான் கேட்கறேன், நீ லேட்டா போயிட்டு அந்த படகோட்டி லேட்டா வந்துட்டான்னு அவன் மேலேயே பழி போடுறேன். ஏங்க உண்மையிலையா ரமன்? இந்த அந்த பால் எடுத்துன்னு போற அம்மா லேட்டா போயிடுச்சு, அந்த படகோட்டி மேல பழி போடுது. நீ சரியான நேரத்துல போயிருந்தா அந்த படகோட்டி உன்னை கூட்டின்னு போயிருப்பானா இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் என்னது,
சிவாவை சீக்கிரம் படம் அனுப்பி விடுங்க.
அப்பா அம்மாவெல்லாம் முதியோர் இல்லத்துல சேர்க்குறாங்க, முதியோர் இல்லத்துல சேர்க்குறாங்க. ஏமா உமாமகேஸ்வரி அம்மா, உங்க மாமியார் மாமியார் எங்க இருக்காம்மா? உங்க வீட்டுல இருக்காங்க, உங்க வீட்டுல இருக்காங்க? சத்தியமா இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஐயா சிரிக்கிறாரு, எங்க இருக்காரு? சிரிக்கிற இல்லைன்றாரு. உங்களை மாதிரி பெண்கள் கிட்ட மாமனார் மாமியார் எப்படி இருப்பாங்க? அவங்களை முதியோர் இடத்துல இருக்கிறதே சேஃபு. ஏன்னா நீங்க எப்ப எந்த நேரத்துல எப்போ எதை கலக்குறீங்கன்னே தெரியல. ஆமா. அப்புறம் என்னுடைய கணவர் வந்துட்டு என்னுடைய அன்பால தான் 10,000 ரூபாய் இல்ல பல லட்சத்துக்கு பட்டு புடவை வாங்கி கொடுத்தாரு அப்படி இப்படின்னு சொன்னீங்க. உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? அவர் என்கிட்ட சொன்னாரு, அதாவது அந்த நேரத்துல உங்களுக்கு பட்டு புடவை வாங்கி கொடுக்கலன்னா அன்னைக்கு அவருக்கு நைட்டு சோறு கிடையாது, நைட்டு சோறு கிடையாதுன்னு முன்கூட்டியே அவருடைய அறிவால் தெரிந்த பிறகுதான் உங்களுக்கு பட்டு புடவை வாங்கி கொடுத்தார். அதை நீங்க மறுக்கக்கூடாது. நடுவர் அவர்களே, தேவேந்திரன் ஐயா இருக்கார்ல, அவரு போன தைப்பூசத்துக்கு நம்ம ஒரு பட்டிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி காவடி தூக்குனார். இல்ல, அவர் படிக்கும் பொழுதே காவடி தூக்குனார். அவர் காவடி தூக்கு பழனிமலை முருகனுக்கு காவடி தூக்குனது எதுக்காக? அன்புக்காகன்றீங்களா? சத்தியமா இல்ல, அழகான பொண்ணு வேணுன்றதுக்காக. ஆமா, அவர் காவடி தூக்குனாரு, காவடியும் தூக்குனாரு, இந்த அழகான பொண்ணையும் தூக்கிட்டாரு. அது அறிவு இருந்ததால தானே அவர் வேண்டிக்கினாரு. அதை மறுக்க முடியுமா?
பழனி மேல உள்ள அன்பால, முருகன் மேல உள்ள அன்பால தூக்கியிருக்காரு காவடி.
என்னங்க, அந்த முருகனை செஞ்சதே அறிவால தான், அதை தெரிஞ்சுக்கோங்க.
அந்த அறிவே வந்து அந்த அன்பால தான் அவர் செஞ்சாரு.
அப்புறம் தேவேந்திரன் ஐயா சொன்னாரு, அன்புள்ள தோழி, அன்புள்ள அண்ணா, இப்படிதான் நம்ம கடிதம் எழுதுறோம்னு சொல்லி. அந்த கடிதம் எழுதுறக்கே ஒரு அறிவு வேணுங்க. ஆமா. அப்புறம் நான் சொன்னார், நான் பொண்ணு கேட்டேன், எங்க அப்பா அம்மாவை பார்த்துருக்கக்கூடிய அன்பான பொண்ணு வேணும்னு சொல்லி கேட்டேன். அறிவு இருந்ததால் தான் நான் அப்படி கேட்டேன். இல்லைன்னா எங்க அப்பா அம்மாவை அந்த பொண்ணு என்னென்ன பண்ணோம்? உண்மையா இல்லையா? ஒண்ணு இல்லைங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். என்னுடைய நாங்க எல்லாம் ரங்காக்கு முன்னாடி ஒரு சித்ரா காஃபி பார் இருக்கு. அங்க என்னுடைய நண்பர் சரவணன் சார், இங்க இருக்கிற எல்லாருமே எப்பயுமே தினந்தோறும் ஈவினிங்ல டீ குடிப்போம்.
விளம்பரப்படுத்துறாரு.
சரியா 7:30 அவங்க மனைவி ஃபோன் பண்ணிடுவாங்க. அவர் நான் ஓடுறேன் ஓடுறேன்னு. நான் ஆமா, நான் கூட எதுக்கு அன்பால கூப்பிடுவாங்களா அன்பால கூப்பிடுவாங்களா அப்படின்னு நினைச்சேன். உடனே சரவணன் சார் சொன்னார், சார் அந்த அம்மா சரியா 7:30க்கு கூப்பிட்டு நான் சரியா 7:30க்கு போகலன்னா அந்த அம்மா 7:30 இழுத்துரும் சார், அதனால தான் நான் போறேன்னு சொல்லி. இதுதான் அன்பா? ஆமா ஆமா. அப்புறம் நான் அதாவது நடுவர் அவர்களே, அவங்க சொல்றாங்க அன்பு அன்புன்னு. ஒரு சாதாரண அடிப்பட்ட ஒரு மனிதருக்கு ஒரு விபத்து ஏற்படுது. ஒரு விபத்து ஏற்பட்டு அவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறான். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் அங்கு சிகிச்சை அளிப்பதில்லை. அறிவு சார்ந்த படிப்புகளை படித்து அறிவுள்ள ஒரு மருத்துவரால் தான் மட்டும்தான் அவர் அந்த சிகிச்சை அளித்து அவரை காப்பாற்ற முடியும். அந்த இடத்தில் அடிப்பட்டவனுக்கு தெரியும் யார் கடவுள் என்று. அதை மறுக்க முடியுமா நடுவர்களே? அப்புறம் எங்க சகோதரர் சொன்னாரு, என்னுடைய மனைவி கொசுவத்திய ஆன்லைன்ல அப்ளை பண்றாங்க. இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க சார்? இன்னும் விசிறி எடுத்து வீசிட்டு இருக்கீங்களா? Technology sir. ஆமா, நீங்க கடைக்கு போக மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் அவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணியிருக்காரு. அப்புறம் நடுவர்கள் சொன்னாங்க, வாழ்க்கையில போராடிட்டு இருக்காங்க, வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா? எப்படிங்க தேவேந்திரன் ஐயா அவர்கள் வாழ்க்கையில ஜெயிப்பாங்க? ஏன் பிரபாகரன் ஐயா? நடுவர் சொன்னாங்க, வாழ்க்கையில தேவேந்திரன் ஐயா ஜெயிப்பாங்களா ஜெயிப்பாங்க. எப்படிங்க வாழ்க்கையில ஜெயிப்பாங்க? அறிவான பொண்ணை கட்டிட்டு அறிவு சார்ந்த பொண்ணு தான் அங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அவர் தினந்தோறும் தோத்துட்டு தான் இருக்காரு. அதை மறுக்க முடியுமா நடுவர் அவர்களே? அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு, ஒருத்தன் நாய் வாங்கினா, நாய் வாங்கி வீட்டுல சோபால கட்டிட்டு இவன் வெளியேக்கிறான். அந்த நாய் மேல அன்புனாலதான் அவன் வெளியேக்கிறான். ஆமாங்க, அந்த நாயினால இருந்த அன்பு. ஆமா, அந்த அளவுக்கு அறிவு இருக்கு. சரிங்க, அந்த இருங்க, அந்த அன்பால வாங்கி வெளியே நின்னு சொன்னீங்களே, உங்களை வித்தா ஒரு பைசா தருமா? அந்த நாய் போற குட்டியை வித்தா 50,000 ரூபாய் தரும். அது அறிவு. அதை மறுக்க முடியுமா நடுவர் அவர்களே?
நடுவர் அவர்களே, இவங்க உங்க இறுதியா தேவேந்திரன் ஐயா பேசி முடிச்ச போனது அன்புதான் அன்புதான். அதுக்காகவும் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்கள் ஒரு கவிதை எழுதியுள்ளார். அது ஒரு மிகவும் அருமையாக இருந்தது, நான் படித்தேன். தீக்குச்சி தீக்குச்சி விளக்கை ஏற்றியது, அங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் விளக்கை வணங்கினார்கள். தீக்குச்சி விளக்கை ஏற்றியது, அங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் விளக்கை வணங்கினார்கள். அங்கு இருக்கக்கூடிய பித்தன் ஒருவன் தீக்குச்சியை வணங்கினான். ஏன் ஐயா என்று போய் கேட்டேன். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறீர்கள் என்று கேட்டேன். எரிவதை விட ஏற்றி விட்டதுதான் மேலானது என்று அந்த ஒரு கவிதையில் இருந்தது. அதை நீங்க மறுக்க முடியுமா? எதற்காக சொல்கிறேன் என்றால், எரியக்கூடிய விளக்கை நாம் வணங்குகிறோம், ஆனா ஏற்றி வைத்த தீக்குச்சியை நம்ம வணங்க மறந்து விடுகிறோம். ஏன்னா அறிவு சேர்ந்த செயல்களினால் அந்த தீக்குச்சி விளக்கை ஏற்றியது. அந்த அறிவு சார்ந்த தீக்குச்சியை நம்ம வணங்குகிறோம். இதை மறுக்க முடியுமா? நடுவர் அவர்களே, இறுதியாக ஒன்றை கூறிவிட்டு முடித்துக் கொள்கிறேன். ஐயா சொன்னாரு, எனக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்லி. எங்க ஆச்சி சிவா சார் ஒரு இடத்துல பொண்ணு பார்த்தாரு. ஏங்க மாப்பிள்ளை எப்பேற்பட்டவருங்க? அப்ப ஆச்சி சிவா சார் சொன்னாரு, மாப்பிள்ளை தங்கமானவருங்க, அன்பானவருங்க, அப்படி இப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு சொல்லுவார் நினைக்கிறீங்க? சத்தியமா சொல்லலை. ஆமா, மாப்பிள்ளை அன்பானவர் தங்கமானவர்னு சொல்லியிருந்தா அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு இருக்கோம். அவர் சொன்னார் மாப்பிள்ளை அறிவானவர்னு சொன்னார். உடனே அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லிச்சு, நான் வேணான்னு சொல்லிட்டேன். நான் வேணான்னு சொல்லிட்டேன். நடுவர்களே, இந்த அருமையான நிகழ்விலே,
அப்ப அந்த பொண்ணு ஒரு அறிவான முடிவு எடுத்திருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுவும் அறிவு தானே முக்கியம். நடுவர்களே, இந்த அருமையான நிகழ்விலே நாம் வணங்கக்கூடிய தெய்வம் காலபைரவர். அந்த காலபைரவர் கோவிலினுள்ளே நவ கிரகங்கள் என்று வழிபடக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடிய 9 கோள்களினுடைய சக்கரங்கள் அந்த காலபைரவர் கோவிலினுடைய கருவறையில் பதிக்கப்பட்டுள்ளன. அந்த நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கோள்களும் அதனுடைய செயல்பாடுகளை அன்றே கண்டுபிடித்தவர்கள் அறிவு சார்ந்த அறிஞர்களும் அறிவு சார்ந்த கவிஞர்கள் தான் என்று கூறிக்கொண்டு, அன்பை வெளிப்படுத்த அறிவு ஒன்றுதான் முக்கியம் என்று கூறிக்கொண்டு, அன்பு ஒன்றுதான் அனாதை என்று அன்பை பற்றி பேசி அனாதையாக அமர்ந்திருக்கும் எதிரணிகளை கண்டாலே நீங்க தீர்ப்பு வழங்கிவிடலாம். உண்மையிலே சொல்ல போனா அறிவு இருந்தால் நீங்க தீர்ப்பு எங்க கிட்ட கொடுத்துருவீங்கன்னு என்று நம்புகிறேன். இந்த ஒரு அருமையான வாய்ப்பை வழங்கியதற்கு மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனாலும் நடுவுல வந்து இந்த பட்டிமன்றத்துல தான் இவ்வளோ வந்து இந்த வச்சு செய்யறதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
வச்சு செஞ்சிட்டாங்க.
இப்ப நான் தீர்ப்புல உங்களை வச்சு செய்ய போறேன் பாருங்க. குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே.
போனாங்க.
மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. எதுக்காக நம்ம இறைவனை கும்பிடுறோம்?
அன்புக்காண்டி.
அடுத்த பிறவி ஒன்று பிறவியே வேண்டாம், மறுபிறவியே வேண்டாம், இறைவா உன்னுடைய காலில் உன்னுடைய பாதத்தில் நாங்கள் சரணடையணும், இதோட போதும். எத்தனை பிறவி பிறந்தோமோ, புழுவா பூச்சியா விலங்கா என்னென்ன பிறவி பிறந்து இந்த மனித பிறவி எடுத்திருக்கிறோமோ தெரியல, இறைவா இந்த பிறவியே போதும், இனி ஒரு பிறவி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நாம் இறைவனை வந்து வேண்டுறோம், இறையருளை நம்ம பெறணும்னு நினைக்கிறோம். இப்போ இறைவனை கும்பிட்றதுனால நமக்கு என்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேல்மாறல்ல ஒரு பாடல் வரும். துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறற்களையும் எனக்கோர் துணையாகும். நல்லா கேட்டுக்கோங்க. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. யாரெல்லாம் இறைவனை இறைவா அப்படின்னு சொல்லிட்டு துதிக்கிறாங்களோ அவங்கள யாராவது கெடுத்து அவங்களுக்கு துன்பப்படுத்தணும்னு சொல்லிட்டு நினைச்சாங்கன்னா அவர்களுடைய குலத்தையே அறுக்குவாராம் இறைவன். அது மட்டும் இல்லாம அந்த அடியாருக்கு ஒரு துணையாக நிற்பார் இறைவன். எனவே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்க இறையருள் இறையருள் சொல்லிட்டு இந்த தலைப்புக்கு நம்ம வந்திருக்கிறோம். எங்க நம்ம பேசின விஷயத்துல இந்த தலைப்பெல்லாம் மாறி அதை இறையருளை தாண்டி வேற சில விஷயத்துக்கெல்லாம் போயிடுவோமோன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நல்ல வேலையாக இந்த 6 பேரும் கடைசியில கொண்டாந்து இறைவன் இறைவன் சொல்லிட்டு இறை சக்தியை பற்றியே நிறைய விஷயத்த வந்து சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்போ நாம் வந்து இந்த 6 பேருடைய பேச்சையும் எடுத்துக்கிட்டு அதையெல்லாம் ஒரு தொகுப்பாக எடுத்து இவர்களுடைய அணியை சார்ந்த கருத்துக்கள் நிறையா இருக்குதா, இந்த அணியை சார்ந்த கருத்துக்கள் நிறையா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டிய நேரம். அறிவு நக்கீரன், நக்கீரனுடைய அறிவுக்கு வந்து இறைவனே தலைவணங்கினான். கொங்கு சேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பழியே பழிய கெழியது நட்பின் செறிவை அறிவை கூந்தலின் அறிவை செறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். அந்த பாடல்ல அந்த பொருள் சொல்றதுக்காக இறைவன் வருவார், இறைவனே வருவார். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லிட்டு சொல்லுவார் நக்கீரன். அந்த நக்கீரனுடைய அறிவுக்கு இறைவனே அடி அப்படிங்கிறது நாமெல்லாம் படித்த விஷயம். ஆக இறைவனை நம்ம போய் பக்கத்தில் நிற்கணும், இறைவனோட அருளை பெறணும்னா கண்டிப்பாக அறிவு வேணும் அப்படிங்கிறத நக்கீரர் அப்பவே நிரூபிச்சாரு. விநாயக பெருமான் பாப்பா சொன்ன மாதிரி ஒரு மாம்பழத்துக்காக யார் உலகத்தை முதல்ல சுற்றி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகனையும் விநாயகரையும் சொல்லும்போது முருகர் ஒரே வேகமாக மயில் வாகனத்தில் ஏறி வேகமாக போவார். ஆனால் விநாயகன் தன்னுடைய அறிவால் தாய் தந்தையரும் உலகமும் ஒன்றே, அப்ப தாய் தந்தையரை சுற்றி வந்தால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தம் என்று நினைத்து தாய் தந்தையரை சுற்றி வந்து அந்த பழத்தை பெற்றுக்கொள்வார். இது அறிவு. ஆக இறைவனே அறிவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இப்போ உலகமே மிகவும் உயர்ந்து நிற்கிறது அந்த ராஜராஜனுடைய அந்த தஞ்சை பெரிய பிரகதீஸ்வரர் ஆலயம். எதன் மூலமாக அவன் கட்டினான்? அவனுடைய அறிவு. அந்த சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கல் இல்லை. ஆனால் தன்னுடைய அறிவால் 247 எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்களினுடைய அந்த அத்தனையும் அடிகளாக கொண்டு அவ்வளோ பெரிய ராஜ கோபுரத்தை கட்டினானே, அந்த கோபுரத்தினுடைய நிழல் கூட கீழே, அந்த கலசத்தினுடைய நிழல் கூட கீழே விழாதவாறு அந்த கோபுரத்தை கட்டினானே, அங்கு என்ன வேலை செய்தது? அந்த ராஜராஜனுடைய அறிவு, இறைவனுக்காக அவன் செய்த அந்த அறிவு தான் வேலை செய்தது. இதை யாரும் மறுக்க முடியாது. அதே போல் ஔவையாரிடம் ஒரு பழம் வேணுமான்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து போய் பார்க்கும்போது அந்த நாவற்பழம், அந்த பழம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முருகன் வந்து சின்ன சிறுவனாக மேலே மரத்தில் உட்காந்துருப்பாரு. அப்பா எனக்கு ஒரு பழம் பறித்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவையே உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு சொல்லிட்டு கேட்பாரு முருகன். அப்போ அது என்ன, அது பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சரி அப்போ நீ சுடாத பழமே எனக்கு எடுத்து போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மேலேருந்து முருகப்பெருமான் சிறுவனாக அந்த பழத்தை பறித்து போடும்போது அதை எடுத்து ஔவையார் எடுத்து ஊதுவாங்க. என்னம்மா என்ன பாட்டி பழம் சுடுதான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்பா யாரப்பா நீ, இவ்வளோ ஒரு அறிவுபூர்வமான கேள்வி கேட்டிருக்கிறே, யாரப்பா நீன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ இறைவனே எதுதான்? அறிவுதான். அறிவுனால இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத வந்து ஔவையாரும் விளக்கியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் ஒரு பக்கமாக. ஆக இறைவனை அடைவதற்கு அறிவு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாமா அப்படின்னா, இங்கே பேசின அனைவருமே ஒரு நாயனாரை பற்றி பேசாதவங்களே யாருமே இல்லை. கிட்டத்தட்ட 6 பேருமே கண்ணப்ப நாயனார். அப்போ அந்த கண்ணப்ப நாயனார் அறிவு இருக்குது, அறிவு இருக்குது, அறிவுனால தான் வந்து அந்த கண் இருக்கிற இடத்துல கால் வச்சாரு எப்படிலாம் யோசிக்க தோணினாலையும் அவருடைய அந்த அபரிதமான அன்பு, அந்த அன்பு மட்டும்தான் அங்கே ஜெயிச்சது. எத்தனையோ நாயன்மார்கள் இருக்கிறாங்க. ஏன் நாயன்மார்கள் பேர் சொன்ன உடனே நமக்கு யாருடைய ஞாபகம் வருது? கண்ணப்ப நாயனாருடைய ஞாபகம் தான் வருது. அந்த இடது கால் ஃபர்ஸ்ட் இடது கண்ணிலேருந்து ரத்தம் வழியும், அடுத்தது வலது கண்ணிலேருந்து ரத்தம் வழியும் போது இடது கண்ணை ஏற்கனவே அந்த கண்ணுடைய அடையாளம் தெரிவதற்காக தன்னுடைய கால் பெருவிரல் அங்கே ஊன்றி தன்னுடைய வலது கண்ணை வந்து எடுக்கிறதுக்கு போவார். அப்ப அங்க இறைவனே வருவார். எப்படி வராருன்னா, செங்கன் வெல்விடையான் பாக திண்ணனார் தம்மை ஆண்ட அங்கணர் திருக்காளத்தி அற்புதர் திருக்கை என்பர் தங்கன் முன்னிடங்கையை தடுக்க மூன்றடுக்கு நாக கங்கணர் அமுத வாக்கை கண்ணப்பா நிற்கவென்றே, நில் கண்ணப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாராம் இறைவன். ஆக அந்த இறைவனுக்கு வந்து ஆஹா இவர் அறிவுபூர்வமாக வந்து கண்ணை வச்சு இன்னொரு காலை வச்சு எடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக அங்கே இறைவன் வந்தாரா? இவரோட அறிவை வச்சு இறைவன் வந்தாரா? இறைவனே நேரடியாக வந்திருக்கிறாருன்னா அங்கே அவருடைய அன்பு தான் ஜெயிச்சது. எல்லாருமே கண்ணப்ப நாயனாரை பற்றி பேசுனீங்க. இன்னொரு அன்புனாவே பூசலாரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும்.
அவர் பேசுறது கேட்டார் அனுப்பிச்சு
பூசலார் அப்படிங்கிற ஒரு நாயன்மார் திருநின்ற ஊரில் அவர் வாழ்ந்தவர்.
அது வாட்ஸ்அப்பில் அனுப்பணும்.
பக்கத்தில் இருக்கிற ஊர் காஞ்சிபுரம் பக்கம் ராஜசிம்மன் சொல்லிட்டு
வாட்ஸ்அப் 3.5 செகண்ட் தான் போகுது. 3.5 நிமிஷம் தான் போகுது.
அது என்ன பண்ணணும்?
ஒரு பல்லவ மன்னன். அந்த ஊருக்கு பக்கத்தில் திருநின்ற ஊர்.
இதை ஆஃப் பண்ணால் ஃபாரின் அனுப்புனா ஃபுல்லாக போகும்.
அந்த ராஜசிம்மன் வந்து சிவபெருமானுக்காக ஒரு ஆலயத்தை கட்டணும்னு நினைக்கிறாரு.
அதுக்கு என்ன பண்ணணும்?
தேவையான பொருள்களை எல்லாம், கற்கள், அதுக்கு தேவையான என்னென்ன பொருள்கள் தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு கோயில் கட்டும்போது என்னென்ன பொருள்கள் தேவைப்படும்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். எத்தனை ஆட்கள் வேலை செய்வாங்கன்ற விஷயமும் நமக்கு தெரியும். எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்தி கோயில் கட்ட ஆரம்பிக்கிறார். இப்போ பூசலாரு என்ன நினைக்கிறாருன்னா, தானே இறைவனுக்கு ஒரு கோயில் கட்ட நினைக்கிறாரு. அங்கே அவர் கோயில் கட்டுறது இவருக்கு தெரியாது. ஆனால் வறுமை, அவருக்கு பொருளாதார நிலை ஒன்றுமே இல்லை. சரி எப்படி கோயில் கட்டுறதுன்னு சொல்லிட்டு அந்த பூஜை போடுவாங்க. கோயில் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆகம பதி பூமி பூஜை போடுவாங்க. அதை போடுறாரு. அதுக்கப்புறமா எத்தனை பேர் வந்து அந்த கடைக்கால் எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு தேவையான கற்களை எல்லாம் மனசுலேயே கொண்டு வர்றாரு. எத்தனை கல் தேவைப்படும், எத்தனை பேர் வேலை செய்வாங்க, அதுக்கு அந்த கோயிலை கட்டி அதுக்கு என்ன மாதிரியான அந்த ஓவியங்கள் வரைவாங்க, அந்த ஓவியங்கள் வரைவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கருவறையை எப்படி அமைக்கிறது, அந்த மூலவருக்கு தேவையான விஷயம் என்ன, அது பக்கத்தில் என்ன மாதிரியான தெய்வங்களை எல்லாம் அமைக்கிறதுன்னு ஒன்றுன்னா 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 பார்த்து பார்த்து செய்கிறார் பூசலார். மனசுக்குள்ளேயே கோயிலை கட்டுறார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜசிம்மன், அந்த மாதிரி பல்லவ மன்னன் வந்து அவர் வந்து பொருளை வச்சு தன்னுடைய அறிவை பயன்படுத்தி கோயிலாக கட்டிட்டு இருக்கிறாரு. இவருடைய கோயிலும் நிறைவடைஞ்சது. மனசால இவர் கட்டின கோயிலும் நிறைவடைஞ்சது. அவர் கட்டின நிஜத்தில் அவர் கட்டின கோயிலும் நிறைவடைஞ்சது. இருவருமே கும்பாபிஷேகம், குடமுழக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறாங்க.
எந்த தேதியில வந்து அந்த பல்லவ மன்னன் நாள் குறிச்சாரோ அதே தேதியை வந்து இந்த பூசலாரோ அந்த தேதியில நம்ம வந்து கும்பாபிஷேகம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அப்ப ராஜசிம்மனுடைய கனவுல, பல்லவ மன்னனுடைய கனவுல வந்து இறைவன் போறாரு. நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த தேதியில பண்ணலான்னா இறைவன் போய் கனவுல சொல்றாரு, அந்த தேதியில நான் வர முடியாது, நீ வேற ஒரு நாள் பார்த்துக்கோ. என்ன சொல்றாரா, நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடுது நாள் நினைந்து செய்த நன்று நீடாலயத்து நாளை நாம் புகுவோம், நீ இங்கு ஒன்றிய சேலை நாளை ஒளிந்து பின் கொள்வாய் என்று கொன்றவார் சடையார் தொண்டர் கோயில் கொண்டருள போந்தார். சொல்லிட்டாராம், இன்னைக்கு தேதியில நான் வர முடியாது, நீ வேணா வேற தேதி வச்சுக்கோ, இந்த தேதியில நின்ற ஊர் திருநின்ற ஊர் அப்படிங்கிறதுல பூசலார்னு ஒருத்தர் வந்து கோயில் கட்டியிருக்கிறாரு, அந்த கோயிலில் தான் நான் போய் குடி போகணும், அங்கே நான் போறேன், நீ வேணா வேற ஒரு நாளை வச்சுக்கோன்னு சொல்றாரு. அப்ப சொல்றாரு, ஒண்ணுமே புரியல அவருக்கு, இறைவனே வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திருநின்ற ஊருக்கு போறாரு. இங்க ஏதாவது புதுசா கோயில் கட்டியிருக்காங்களா கேட்குறாரு. யாரு கேட்டாலும் அப்படிலாம் எதுவும் இல்லையே, எங்க இந்த இடத்துல புதுசா எங்கேயும் கோயில் கட்டின மாதிரி இல்லைங்களே, அப்படி இல்லையே, இறைவன் வந்து சொன்னாரு. பூசலார்னு ஒரு அடியார் இருக்காரா? ஆமா இருக்காரு. சரி, அவர்கிட்ட போறாரு. போயிட்டு கேட்குறாரு, நீங்க இந்த மாதிரி கோயில் கட்டினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தான் மனசுல நினைச்ச ஒரு விஷயத்த எப்படி இறைவன் வந்து இவருடைய கனவுல போய் சொன்னாருன்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படியே ஆச்சரியமா இருக்கு. இதுக்கு வந்து பூசலாருடைய அறிவு வேலை செஞ்சதா? அவருடைய அன்பு, அன்பால மட்டுமே இறைவனை வெல்ல முடியும்னு சொல்லிட்டு அவர் நினைச்சாரு, அது அவரு வென்றாரு. ஆகவே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்துல இறையருளை மட்டுமல்ல, வேற எந்த அருளை மட்டுமல்ல, வேற எதையுமே அன்பால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அன்பு இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. அன்பு என்ற இந்த ஒற்றை சொல்லுக்கு தான் ஒவ்வொரு உயிரினமும் துடித்து கொண்டிருக்கிறது. அது எந்த உயிரினமா இருக்கட்டும், ஒரு நாயாக இருக்கட்டும், ஒரு பூனையா இருக்கட்டும், ஒரு மாடா இருக்கட்டும், ஆடா இருக்கட்டும், ஏன் ஒரு புல் பூண்டு தாவரமா கூட இருக்கட்டும், அதற்கிட்ட நீங்க அன்பு காட்டி பாருங்க, அது திருப்பி நமக்கு அன்பு செலுத்தும். ஆக அன்பு மட்டும்தான் உலகத்துல ஜெயிக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே என்னைக்குமே நீங்க வச்சுக்காதீங்க. என்னோட இந்த தீர்ப்பை கூட நான் எப்படி சொல்ல போறேன்னா, இறையருளை பெறுவதற்கு பெரிதும் தேவை அன்பு, அன்பு, அன்பு என்று கூறி என்னுடைய தீர்ப்பை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக நம்ம மணிமேகலை.